ஆ வணக்கம். இதில் வந்துட்டு நான் என்ன சொல்ல வந்தேன்னா, நம்ம குடும்பத்தில் வந்துட்டு மனைவி, கணவன், குழந்தைங்க இல்லைங்களா? இவங்களுக்குள்ள நம்ம வந்துட்டு ஆப்போசிட் பர்சன்ஸு. இப்போது நம்ம கணவரையும் சரி, இல்லை நீங்கள் வந்துட்டு உங்கள் மனைவியும் சரி, நீங்கள் வந்து வந்து ஒரு பொக்கிஷமாக நினைக்கணும், சரிங்களா? பொக்கிஷமாக வந்து ஒவ்வொரு நீ இல்லைன்னா நான் இல்லை என்ன அப்படின்ட்டு அவ்வளோ வந்துட்டு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து நம்மளையே நாம் வந்து நம்ம வந்து அவங்க அவங்கக்கிட்டே நம்ம வந்து கொடுத்துட்டு இருந்தோம், புரியுதுங்களா? இதான் வந்து கணவன் மனைவி வந்துட்டு செய்ய வேண்டிய விஷயம் இது, சரிங்களா? இப்போது பிள்ளைங்க வந்துட்டு இருக்காங்கன்னா, பிள்ளைங்களை நாம் நமக்கு என்ன தேவையோ ஆனால் அதெல்லாம் நான் வந்து இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டே நான் சொல்லியிருக்கேன். அதில் இப்போ வந்து இதில் சொல்ல வந்தது வந்து வேறு வந்து இன்னும் கொஞ்சம் இருக்குது, வேறு வேறு சில விஷயங்கள் வந்து இருக்குது. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா, இப்போது அந்த பிள்ளைங்களை வந்து பார்த்திங்கன்னா, நம்ம என்ன நம்ம வந்து அந்த பிள்ளைங்கக்கிட்டேருந்து நமக்கு என்ன வேணுமோ அது மாதிரியே அந்த பிள்ளைங்க வந்து இருக்குங்க, நான் இருக்குங்க இருக்குங்க இருக்குன்னு சொல்லிட்டு அதுங்களை வந்து நம்ப வைங்க. முதல்ல நீங்கள் நம்ப வச்சுக்கிட்டிங்கன்னா அதுங்க அப்படியே மாறுங்க, அப்படியே செய்யுங்க. நீங்கள் இப்படி தான் நீங்கள் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு நீங்கள் என்ன தான் பண்ணாலும் சரிங்க, என்ன தவறு பண்ணாலும் சரி, அந்த தவறை நீங்கள் சுட்டி காமிக்காதீங்க. தவறை நீங்கள் சுட்டி காமிச்சா ஏன்னா அதுங்களுக்கு தெரியும், என்ன தெரியாமலாம் இருக்காது. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒன் டைம் சொல்கிறீங்க, ஆனால் நீங்கள் சொல்லும்பொழுதே அது தெரிஞ்சிடும். திரும்ப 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 அதை அதே வேலையை எனக்கு செய்தீங்கன்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதுங்களுக்கு வந்து அதை அது வந்து அந்த ஆத்மாவுக்கு உள்ள வந்து ஒரு அங்கீகாரம் வந்து கிடைக்கல, சரிங்களா? அந்த ஆத்மாவுக்கு உள்ள ஒரு அங்கீகாரம் வந்து கிடைக்கல. ஏன்னா குழந்தைங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா வந்து ஒரு கடவுள் மாதிரிங்க இல்லையா? அப்போது நம்ம அந்த கடவுளை நம்ம வந்துட்டு எவ்வளோ புகழ்கிறோம். அந்த கடவுள்கிட்ட வந்துட்டு இல்லாதது வந்துட்டு ஏதாவது ஒன்று இருக்குங்களா சொல்லுங்கள்? ஒன்றுமே இல்லை இல்லையா? எல்லாம் எல்லாமே முடியும் அந்த கடவுளால். அதே மாதிரி தான் நம்ம குழந்தைங்க, சரிங்களா? அப்போது நம்ம அந்த குழந்தைங்கிட்ட நம்ம நீ என்னென்ன உங்களுக்கு வேணுமோ ஆனால் அதை அதெல்லாம் அதுங்க செய்து அது மூலமாக நீங்கள் வந்துட்டு வந்து ஹாப்பியாக இருக்கீங்க. அது ஆனால் அது என்னுடைய என்னுடைய பெருமையே நீ தான், என்னுடைய என்னுடைய வந்து ஒரு எனக்கு எல்லாமே நீ தான், நீ வந்துட்டு வந்து அதை தான் சொன்ன கே சொல்கிறேன், உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் அந்த குழந்தைங்க செய்ததை தான் நீங்கள் அந்த குழந்தைங்க வந்து நீங்கள் நம்ப வைங்க, சரியா? நம்ப வைங்க. நம்ப வச்சிங்கன்னா அது எந்த மாதிரி சூழ்நிலையில் வந்துட்டு அந்த குழந்தைங்க வந்துட்டு இருந்தாலுமே என்ன அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக அதுங்க நீங்கள் நீங்கள் இந்த மாதிரி வந்து புகழ் வந்து புகழ்றீங்கள்ல, புகழ்ந்துட்டே இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அதுங்க அப்படியே நமக்கு சப்போர்ட்டாக மாறிடுங்க.
சரிங்களா? இப்போ நீங்கள் அந்த கடவுள் கூட சரிங்க, எங்கள் சும்மா வந்து ஒரு ஒரு கல் வந்துட்டு இருக்குன்னா, இல்லை கோயிலே கூட சரி, வந்து ஒரு ஒரு பூஜை பண்ணாமல், ஒரு அபிஷேகம் பண்ணாமல், இல்லை வந்து ஒரு அந்த பூட்டி வந்து இப்போ அந்த பூட்டி பூட்டி போட்டிருக்காங்க இல்லையா, அந்த கோயிலுக்கு கடவுளை நீங்கள் அந்த வந்து எந்த ஒரு அந்த எந்த ஒரு இது ஒரு இதுவுமே செய்யாமல், எந்த வந்து அந்த எந்த ஒரு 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 அந்த கடவுளுக்கு தேவையான நீடு இது நீங்கள் எதுவுமே செய்யாமல் நீங்கள் போயிட்டு சும்மா அந்த கடவுளை போய் கேட்டு அதை வந்து தோணும் அதை வந்து கொடுத்துருதுங்களா? அப்போது அதோடைய இப்போ சக்தி வந்துட்டு எப்போ வந்துட்டு அதிகரிக்குது? நம்ம அதை நம்ப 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 பார்த்திங்கன்னா நிறைய அது வந்து நிறைய கொடுக்குது, நிறைய செய்யுது. நிறைய பார்த்திங்கன்னா இப்போ நிறைய பேர் வராங்க, அதுவும் நிறைய கொடுக்கு நிறைய அதுவும் நிறைய கொடுக்குது, மற்றவங்களும் அதை வந்து அதை நம்புறாங்க. அப்போது இங்கே வந்து செயல்பட்டது பார்த்திங்கன்னா அந்த நம்பிக்கை தான். அதே தான் நம்ம நம்ம பிள்ளைங்கக்கிட்டே நம்ம வைக்கணும். குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்ட்டு நம்மளுடைய வந்து முன்னோர்கள் வந்துட்டு சும்மா சொல்லலை. அதுதான் வந்து வந்து ஒரு ஒரு உண்மையான விஷயம். குழந்தையும் தெய்வமும் வந்து ஒன்று, சரிங்களா? நம்மள வந்து நம்ம கிட்டேருந்து வந்த நாம தான் அதுங்க எப்போ என்ன, சரிங்களா? அதனால் அதை அதுங்க என்ன தான் என்ன என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து அவங்கக்கிட்ட இருந்தாலுமே நம்ம அதெல்லாம் நம்ம வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு பெருசாக நம்ம வந்து எடுத்துக்காமல் புகழ்ந்துட்டே இருங்க, புகழ்ந்துட்டே நீங்கள் புகழ்ந்துட்டே நீங்கள் வந்துட்டு இருந்தீங்கன்னா கடவுள் கடவுளுக்கு நீங்கள் வந்து எப்படி எப்படி நீங்கள் வந்துட்டு ஒரு ஒரு ஆராதனை செய்கிறீங்களோ என்ன அதே மாதிரி அந்த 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 குழ நம்ம குழந்தைங்களுக்கும் நம்ம அது ஒரு ஒரு அதான் அதை அதுதாங்க அந்த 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 ஆன்மா வந்துட்டு அதைத்தான் வந்துட்டு எதிர்பார்க்குது, சரிங்களா? அதை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் எதுவுமே நீங்கள் சொல்ல வேண்டாம், அதுவே ச செமையாக வந்துட்டு அந்த பிள்ளைங்க வந்துட்டு வந்துடுவாங்க, சரிங்களா? இதுதான் நமக்கு தெரியாமல் நம்ம நம்ம பிள்ளைங்களுக்கு நம்மளே வந்து தீங்கு பண்ணிக்கிறோம் இல்லையா? நம்ம நம்ம நமக்கு பண்ணுற தீங்கு தான் அதெல்லாம், நமக்கு தெரிய மாட்டேங்கிறது இல்லைங்களா? அதனால தான் அதெல்லாம் நான் வந்துட்டு வந்து ஒரு ஃபீல் பண்ணி சொல்கிறது, ஓகேங்களா? நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், பய ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும், சரிங்களா? ஆனால் குழந்தைங்க குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அதுங்க நினச்சா முடியாதது எதுவுமே இல்லை. அப்போது அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த அந்த ஒரு இறையாற்றலை நம்ம வந்து தூண்டி விடணும், சரிங்களா? தூண்டி விடணும். நம்ம செய்ய வேண்டியது அதை வந்து அது ஒன்று தான், ஓகேங்களா? அப்புறம் அதுவே அதுங்களை பார்த்துக்கும், அதுங்களையும் பார்த்துக்கும், அதுக்கு சுற்றி இருக்கிற எல்லாருமே அது அதை பார்த்துக்கும். இப்படி தான் நம்ம ஒவ்வொரு குழந்தையுமே நம்ம வந்துட்டு கொண்டு வந்துட்டோம்னா நம்ம வந்துட்டு எதை பற்றியும் கவலைப்படணுன்ட்டு அவசியமே இல்லை. அவங்களே அவங்களையும் பார்த்துப்பாங்க, சு அவங்கள சுற்றி இருக்கவங்களையும் அவங்க பார்த்துக்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே தெரியும், அவங்களால எல்லாமே முடியும். கடவுளால் முடியாதது எதுவுமே இல்லை இல்லையா? நன்றி.